Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, அதாவது எந்த மாதிரி உடல் உள்ளவர்கள் எந்த மாதிரி உறவு கொள்ளணும், என்ன மாதிரி இருப்பாங்க அப்படின்ற ஒரு முறையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது ஒவ்வொருத்தருடைய உடம்பு. உடம்பு என்ன, மூணு உடம்பு தான், நாலஞ்செல்லாம் கிடையாது. வாத பித்த கபம் அவ்வளோதான். ஸோ இப்படிப்பட்டவர்கள் எப்படி புணர்ச்சி கொள்வார்கள், எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஒரு தகவலை நான் உங்களோட ப பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ இதை சொன்னது யார்? நம்முடைய சித்தர்கள் தான். உதாரணம், அடக்க முடியாத பதினாலு வேகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி நம்முடைய சித்தர்கள் சொல்றாங்க. இதில் ரொம்ப முக்கியம் உணர்ச்சியும் புணர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ நம்முடைய இன்டர்நெட் இந்த உலகத்தில் சமூக வலை வலைதளங்களில் நம்ம தேடணும் அப்படின்னா ஒரு வார்த்தை ரொம்ப அதிகமாக ஒரு ஸ்பெஷலான ஒரு வேர்ட் அப்படின்னா செக்ஷுவல் அப்படின்னு சொல்லுவோம். புணர்ச்சி அப்படின்னு சொல்லலாம், சுய இன்பம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் ஒன்றும் தவறு இல்லை அப்படின்னு சொல்லி, எந்த பாதிப்பும் கிடையாதுன்னு சொல்லி, அது ஒரு விதமான உடற்பயிற்சி தான் அப்படின்னு சொல்லி ஒரு கற்பூரம் போல் அப்படி கொளுத்தி போடுற சத்தியம் செய்யக்கூடிய அற்புதமான நிறையா நவீனமான மருத்துவர்களும் செக்ஸ் செக்ஸுவாலஜிஸ்ட் செக்ஸுவாலஜிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் விந்துவை கட்டி பிரம்மச்சாரியத்தில் பிரம்மச்சாரியத்தில் இருந்து நான் கடவுளை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி புதுசு புதுசாக சாமியார்கள் இந்த உலகத்துக்கு என்ட்ரி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஒரு பக்கம். இந்த மாதிரி நிறைய கதைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும், காலத்துக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். சரி, ஓகே. ஆனால் இதில் சித்தர்கள் கருத்து என்ன, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாம் உண்ணக்கூடிய உணவு ஏழு படிநிலைகளை உறிஞ்சப்படுகிறது, ஏழு உடற்கட்டுக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று என்னன்னா சாரம், ரெண்டாவது செந்நீர், மூணாவது ஊன், நாலாவது கொழுப்பு, அஞ்சு என்பு, ஆறு மஜ்ஜை அதாவது மூளை, கடைசியா சுக்கிலம் விந்து அப்படின்னு சொல்றோம். இதுதான் நம்முடைய சித்தர்கள் சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட். நாம சாப்பிடக்கூடிய அந்த உணவு முதல்ல ஏழு நாட்கள்ல ஒரு சாறாக மாறும். அதுக்கு பிறகு செந்நீரா மாறி ஊன், கொழுப்பு, மஜ்ஜை, கடைசியா நாற்பத்தெட்டாவது நாள்ல சுக்கிலம் அதாவது விந்தாக மாறுது. இதை தான் நம்முடைய சித்தர்கள் புணர்ச்சி என்ன சொல்றாங்கன்னா, புணர்ச்சி கொள்றதுக்கு மாசத்துக்கு ஒரு முறை வச்சு வச்சுக்குங்க, அது போதும் அப்படின்னு நம்முடைய சித்தர்கள் சொல்றாங்க. நம்முடைய செக்ஷுவாலஜிஸ்ட்லாம் அடிக்கடி வச்சுக்கோங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. சார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய சித்தர்கள் முக்கியமாக என்ன சொல்றாங்கன்னா, வாத உடம்பினருடைய தன்மை தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த புணர்ச்சியை சம்மந்தப்பட்ட விஷயத்துல இந்த புணர்ச்சி கொள்றதுக்கு, இந்த செக்ஷுவல் பண்றதுக்கு ஒரு சாதாரண விருப்பம் இருக்கும், அவ்வளவுதான். அந்த விருப்பமே கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமா மாறுபட்ட விருப்பம், ரொம்ப அப்படியே எதிர்பார்த்த மாதிரிலாம் இருக்காது. இது ஒரு பக்கம். இவங்க தான் வாத உடம்பு கொண்டவர்கள்.
அடுத்தது பித்த உடம்பு இருக்குல்ல, பித்த உடம்புடைய தன்மை எப்படிப்பட்டதுன்னா புணர்ச்சியை ரொம்ப அதிகமாக விரும்பும், தாங்க முடியாத அளவுக்கு எப்போ பார்த்தாலும் இதிலே சுற்றிட்டு இருப்பாங்க. நம்ம சித்தர்கள் பாடலில் ஒரு பரிபாஷையாக சொல்லப்பட்ட வார்த்தையில் அதை நம்ம மேலோட்டமாக எடுத்துக்கலாம். விந்து விட்டா வெந்து விட்டவன் நொந்துகிட்டான்னு சொல்லுவோம். அது உண்மை இல்லை, பட் அது வந்து பரிபாஷை. பட் ஆனால் அது அது சாதாரணமாக வார்த்தையை எடுத்துக்கிட்டோன்னா எப்போ பார்த்தாலும் புணர்ச்சியிலே இருந்தவன் கெட்டு போயிட்டான் அப்படின்னு நம்ம சாதாரணமாக எடுத்துக்கலாம். அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி இந்த பித்த உடம்புக்காரங்க இப்படி தான் இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் இந்த செக்ஷுவல் நினப்பு, இதே நினப்பு, இந்த நினப்பை தவிர வர வேறு எதுவுமே இருக்காது. அவன் மண்டக்குள்ள இதையே ஓடிக்கிட்டே இருக்கும். இது இந்த மாதிரி புணர்ச்சி, இந்த மாதிரி ஆட்கள். கப உடம்பு தன்மை உடையவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இந்த புணர்ச்சியில் அதிக விருப்பமின்மை இருக்காது. முழுமையாக புணர்ச்சி பண்ணணும்னு நினச்சா அதை வந்து ஒரு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி, ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி பண்ணிட்டு அதை வந்து ரொம்ப அளவாக வச்சுப்பாங்க. அதை வந்து செக்ஷுவலை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சு அதை வந்து பழகுவாங்க. இதுதான் ஒரு செக்ஷுவலில் இருக்கக்கூடிய இந்த செக்ஷுவலை வந்து அழகான முறையை பயன்படுத்தி இந்த நம்ம உடம்புல வாதம் பித்தம் கப நிலைகளில் இருக்குது. இது வந்து ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்கும் சேர்த்து தான் சொல்லப்படுது. ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் சம அளவுக்கு தான். இங்கே வந்து கடைசியாக சுக்கிலம் அந்த வெந்துன்றோம், அங்கே நாதம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அங்கே கருமுட்டை உருவாக்கப்படுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ எல்லாமே சேம் ப்ராசஸ். ஸோ இங்கே நாம் எந்த உடம்புக்காரங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க நீங்களே. ஒவ்வொருத்தரோட உடம்பு ஒரு ஒரு மாதிரி, வாத பித்தம் கபம் மூணுமே இருக்கும். ஸோ சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பிரச்சனை எப்போ பார்த்தாலும் எனக்கு புணர்ச்சி வந்துக்கிட்டே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண கஷ்டப்படும். அது பித்த உடம்பு, அதனால் அப்படி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அது அப்படி தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, ஸோ மனநிலையை அமைதிப்படுத்துறதுக்கான தன்மையை நீங்கள் பித்தத்தை சமநிலைக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அது அது தானாகவே குறைஞ்சிடும், அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து இந்த செக்ஷுவலுக்கு ரொம்ப இது அது இது கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் நிறைய விஷயங்கள். ஸோ இது வந்து இந்த உடம்பு உங்களுக்கு இருந்தால் இப்படி தான் இருக்கும். வாதம் பித்தம் கபம் இந்த நிலையில் இருந்தால் செக்ஷுவல் வந்து இந்த மாதிரி மனநிலையில தான் ஏற்படும். இது இயற்கை, இதை நாம் தொந்தரவு செய்ய முடியாது. ஸோ மிக்க நன்றி. அடுத்த பதிவில் சித்தர்கள் சொன்ன இதை போல வேறு ஒரு தகவலை நாம் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எந்த உடம்புக்காரங்கன்னு, வாதமா பித்தமா கபமா? மிக்க நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் Vinodhan உடன். நன்றி.